ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, அக்டோபர் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த உலகம் நமது குடும்பமாகும். உலகத்தவர் இந்த உலகம் ஒரு குடும்பம் என்று கூறுகிறார்களே தவிர இந்த உலகம் எனது குடும்பம் என்று நினைப்பதில்லை. ஆனால் பிரம்மாவின் குழந்தைகளுக்கோ இன்னும் ஒருபடி மேலே போய் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். நாம் இந்த குடும்பத்தின் மூத்தவர்களாவோம், முன்னோர்களாவோம். நம்மிடமிருந்துதான் அனைத்து வம்சாவளியினரும் வந்திருக்கிறார்கள். எனவே நாம் மிக பெரியவர்களாகிவிட்டோம். எவ்வாறு Brahma Baba great great grandfather அல்லவா, அதே போன்று நாமும் மாஸ்டர் கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் ஆகிவிட்டோம். எனவே நாம் இந்த சுயமரியாதையில் நிலைத்திருக்க வேண்டும். மேலும் அனைவருக்கும் சுயநலமற்ற திருஷ்டி கொடுக்க வேண்டும். அதன் மூலம் அவர்களுக்கும் இவர்கள் எனது குடும்பத்தவர் என்ற உணர்வு ஏற்பட வேண்டும். உலகில் பலரும் வசுதேவ குடும்பம் என்று கூறுகிறார்களே தவிர பெரிதாக அந்த நல்ல உணர்வோடு சொல்வதில்லை, அர்த்தத்தோடு கூறுவதில்லை. தங்களுக்குள் சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள், பல பிரிவினைகள், ஜாதி மதங்கள், கலவரங்கள் என்று யார் பிறரை தனது குடும்பத்தினர் என்று நினைக்கிறார்கள்? ஆனால் பிரம்மாவின் குழந்தைகளாகிய நமக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு பொருட்டல்ல. நாம் மிக உயர்ந்த நிலையில் இருக்கிறோம். நாம் அனைவரையும் ஆன்மீக ரீதியாக பார்க்கின்றோம். இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் உயிரோட்டமான ஆத்மாக்கள் என்று பார்க்கிறோம். அனைத்து ஆத்மாக்களும் இறைவனுடைய குழந்தைகள். எனவே நாம் அனைவரும் ஒரே குடும்பத்தினர். நாம் அனைவரும் அந்த ஒருவரோடு இணைந்திருக்கிறோம். நாம் அனைவரும் அந்த ஒருவருடைய படைப்புகளே ஆவோம். இப்படிப்பட்ட கண்ணோட்டத்தை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். மேலும் இதனை அதிகரிக்க வேண்டும். மேலும் முழு உலகிலும் உலக சகோதரத்துவத்தின் அதிர்வலைகளை பரவச் செய்ய வேண்டும். உலகில் ஒற்றுமை, சகோதரத்துவம் அதிகரிக்கும். மனஸ்தாபங்கள், பொறாமை, வெறுப்பு, பகைமை ஆகியவை இதன் மூலம் அழிந்துவிடும். எனவே பூர்வீகமான ஆத்மாக்களாகிய நமது கடமையை இந்த தூய அதிர்வலைகளின் மூலம் உலக சகோதரத்துவத்தின் உணர்வை அதிகரிக்க வேண்டும். சந்தேகமின்றி நாம் உயர்ந்த ஞானத்திற்கு அதிகாரிகளாக இருக்கிறோம். நமக்கு ஞான கடலானவரிடமிருந்து முழுமையான ஞானம் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவர் நமக்கு இந்த படைப்பின் முதலிடை கடையின் ஞானத்தை வழங்கிவிட்டார். நாம் யார் என்பது நமக்கு நன்றாக தெரியும். இந்த படைப்பு என்ற நாடகத்தின் ஹீரோ நடிகர்கள் நாம். நமது நடிப்பை பார்த்து அனைவரும் பின்பற்றுவார்கள். ஹீரோ நடிகர்களின் நடிப்பை பொதுவாகவே அனைவரும் பின்பற்றுவார்கள். எனவே நாம் நமது கர்மங்களின் மீது, நமது வார்த்தைகளின் மீது, நமது நடவடிக்கைகளின் மீது, நமது எண்ணங்களின் மீதும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும்.
ஆழமாக சோதனை செய்வோம். வெளி உலகத்தவர் எப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ நானும் அந்த காரியங்களையே செய்து கொண்டிருக்கிறேனா? நாம் கர்மங்களிலேயே மூழ்கி கொண்டிருக்கிறோமா? கர்மங்களின் ஏற்ற இறக்கங்களால் பாதிக்கப்படுகிறோமா? நாம் காரியம் செய்யும் விதம் நம்மை அலௌகீகமான மனிதராக காட்டுகிறதா? சிந்தித்து பார்த்து சுயத்திற்குள் மாற்றத்தை கொண்டு வருவோம். கர்மத்தாலும் அதன் விளைவாலும் பாதிக்கப்படாமல் இருப்போம். இந்த உலகில் அனைத்து ஆத்மாக்களும் தத்தமது பாகத்தை நடித்து கொண்டிருக்கிறார்கள். நான் அனைவரது நடிப்பையும் சாட்சி பார்வையாளராக பார்க்க வேண்டும். மேலும் இந்த நாடகத்தை என்ஜாய் செய்ய வேண்டும். யாருக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றனவோ அதற்கு அவர்களது கர்மங்களே பொறுப்பாகும். அதிர்ஷ்டத்தை வேறு யாரும் உருவாக்கவில்லை. நாம் தான் நமது உயர்ந்த கர்மங்களால் அல்லது மோசமான கர்மங்களால் நமது விதியை உருவாக்கியிருக்கின்றோம். எனவே நமது விதியை சரி செய்து கொள்வது அல்லது நல்ல அதிர்ஷ்டத்தை உருவாக்கிக் கொள்வது என்பது நமது கைகளில்தான் இருக்கிறது. என்ன பாவ கர்மங்கள் நடந்தனவோ அவற்றை யோக பலத்தால் அழிக்க வேண்டும். மேலும் ஞானத்தின் மூலம் விகர்மங்களை வென்றவராக ஆக வேண்டும். அதாவது நம் மூலமாக எந்த விகர்மங்களும் ஏற்படக்கூடாது. மனதளவில் கூட எந்த பாவமும் நாம் செய்யக்கூடாது. இதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். வார்த்தைகளால் கூட நாம் எந்த பாவங்களையும் செய்துவிடக்கூடாது. இவை சூக்ஷ்மமான பாவங்களாகும். பார்வை கூட மோசமான பார்வை இருந்ததென்றால் அதுவும் கூட சூக்ஷ்மமான பாவமாகவே கருதப்படுகிறது. எனவே உயர்ந்தவராவோம். தன்னைத்தான் உயர்த்தி கொள்வோம். நமது இந்த உலகம் என்ற குடும்பத்தை அன்பு, அமைதி, தூய்மை, சுகம் ஆகியவற்றின் அதிர்வலைகளால் பரிபாலனை செய்து கொண்டே இருப்போம். அதன் மூலம் நமது குடும்பமானது ஒன்றுபட்ட குடும்பமாக இருக்கும். ஓம் சாந்தி.